உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம் இன்றைய ஆன்மீக தேடலில் ஸ்ரீ அனுமத் ஜெயந்தியை பற்றி தெரிந்து கொள்வோம் நினைத்த காரியத்தை நடத்தி தரும் ஸ்ரீ ஆஞ்சநேயரின் வாழ் வழிபாடு காரிய இருப்பவர்கள் நினைத்த காரியம் நடக்க வேண்டும் என நினைப்பவர்கள் முதலில் தங்களின் குலதெய்வத்தை வழிபட்ட பிறகு அந்த காரியத்தை பிறகு அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஆஞ்சநேயர் பொதுவாக காரியத்தடை ஏற்படுகிறது என்றால் அதற்கு காரணம் கிரகங்கள் சரியாக இல்லை என்பதுதான் காரணமாக சொல்லப்படும் இதனால் காரியத்தடை அகல ஆஞ்சநேயரை வழிபட வேண்டும் ஆஞ்சநேயர் சிறு குழந்தையாக இருந்தபோது தனது தாய் அஞ்சனையிடம் எனக்கு பசிக்கிறது என்றால் இப்போது நீ உணவு தருகிறாய் நீ இல்லாத சமயத்தில் எனக்கு பசி வந்தால் நான் என்ன செய்வது என குழந்தைத்தனமாக கேட்டுள்ளார் அதற்கு அவரது தாய் பழங்களை பறித்து சாப்பிடு என பதிலளித்துள்ளார் அப்போதும் விடாமல் பழமா அது எப்படி இருக்கும் என கேட்டுள்ளார் ஆஞ்சநேயர் அதற்கு பதிலளித்த அஞ்சனை பழம் என்றால் சிவப்பாக இருக்கும் என கூறியுள்ளார் நாள் அதிகாலை வேளையில் வானத்தில் பார்த்த ஆஞ்சநேயரின் கண்ணில் சிவந்திருந்த சூரியன் பட்டது இதுதான் அம்மா கூறிய பழம் போல அது எப்படி உள்ளது என சுவைத்து பார்க்கலாம் என்று நினைத்து சூரியனை துரத்த ஆரம்பித்துள்ளார் பதறிப்போய் சூரியனும் ஓடி உள்ளார் கண்ட இந்திரன் தனது வஜ்ராஜத்தால் தாக்கியதால் ஆஞ்சநேயருக்கு கன்னத்தில் காயம் ஏற்பட்டது இதனால் தான் அவருக்கு அனுமன் என்று பெயர் வந்தது இந்திரனின் இந்த செயலால் கோபம் கொண்ட வாயுதேவன் தனது செயல்களை சுருக்கிக் கொண்டார் பிறகு அனைத்து தேவர்களும் வந்து அவரை சமாதானம் செய்துள்ளனர் வால் வழிபாடு ஏன் செய்ய வேண்டும் மற்றொரு சமயம் அனுமனுக்கு நிறைய கல்வி கற்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது இதனால் ஞானத்தில் சிறந்தவரான சூரியனிடம் கல்வி கற்க சென்றார் இந்த முறை மிக பணிவாக சென்று சூரியனிடம் கல்வி தர வேண்டும் எனக் கேட்டார் அதற்கு சூரிய பகவானோ நான் ஒரு இடத்தில் இருக்க மாட்டேன் நான் போகிற போக்கிற்கு என்னுடன் வந்தால் கற்றுத் தருகிறேன் என்றார் அனுமன் வாயு என்பதால் சூரியன் போகும் வேகத்திற்கு ஈடு சென்றார் அப்படி அவர் செல்லும்போது அவர் வாளின் பின்னாலேயே நவக்கிரகங்களும் வரத்து வாங்கிவிட்டன நவக்கிரகங்களின் பாதிப்புகளில் இருந்து மீள அனுமனின் வாளை வழிபட்டாலே போதும் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த வால் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் நல்ல நாள் பார்த்து இந்த வழிபாட்டை துவங்க வேண்டும் அன்று அதிகாலை எழுந்து நீராடி வீட்டில் உள்ள அனுமன் படத்திற்கு துளசி மாலை அல்லது துளசி இலைகளை சாற்ற வேண்டும் வெற்றிலும் மாலை கட்டி போடலாம் அனுமனை மனதார வணங்கி நமது மனக்குறையை சொல்லி வழிபட்டு அனுமனின் வாழ் துவங்குகிற இடத்தில் சந்தனத்தால் ஒரு பொட்டு வைக்க வேண்டும் ஸ்ரீ ராமஜயம் என சொல்லிக்கொண்டே சந்தன பொட்டு வைத்து அதன் மீது குங்குமத்தால் ஒரு பொட்டு வைக்க வேண்டும் இதேபோல் தினம் ஒரு பொட்டு வீதம் எட்டு நாட்கள் வாளின் நுனி வரை வைக்க வேண்டும் வாளின் அடி துவங்கி நுனி வருவதற்குள் நாம் என்ன காரியத்தை நினைத்து வழிபட்டோமோ அந்த காரியம் நடந்துவிடும் ஒருவேளை பெண்கள் இந்த வழிபாட்டினை மேற்கொண்டால் இடையில் மாதவிடாய் வரும் நாட்களை தவிர்த்துவிட்டு மற்ற நாட்களை நாற்பத்தெட்டு நாட்களாக கணக்கில் எடுத்துக்கொண்டு வழிபாட்டினை தொடரலாம் பூஜை செய்து கொண்டிருக்கும் போதே நினைத்த காரியம் நடந்துவிட்டால் இடையில் பூஜையை நிறுத்தாமல் எட்டு நாட்கள் பூஜையை பூர்த்தி செய்ய வேண்டும் இந்த பூஜையின் போது நாம் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் அனுமன் சாலிசா சுந்தர காண்டம் அனுமன் மந்திரங்கள் ஏதாவது தெரிந்தால் அதை சொல்லிக்கொண்டே இந்த பூஜையை செய்யலாம் எதுவும் தெரியாதவர்கள் கம்ப ராமாயணத்தில் வரும் இந்த பாடலை பாடலாம் அஞ்சிலே ஒன்றை பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆரியருக்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கைக் கண்டு அயலாரூரில் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அடித்து காப்பான் அனுமனை வணங்குவோம் அவர் அருள் பெறுவோம் மீண்டும் மற்றும் ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன் வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்